சீரியலில் நடிக்கிற ஒவ்வொரு நடிகைகளையும் அந்த சீரியலில் அவங்க என்ன கேரக்டரில் நடிக்கிறாங்களோ அந்த பெயரை வச்சு தான் நமக்கு தெரியும். சீரியல் நடிகைகளோட உண்மையான பெயரை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தலையணை பூக்கள் வேதவல்லியோட உண்மையான பெயர் நிஷா. அதே சீரியலில் கல்பனாவா நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் சாண்ட்ரா. கல்யாணம் முதல் காதல் வரை புகழ் பிரியாவோட பெயர் பிரியா பவானி சங்கர். deivamagal serial sathya வோட பெயர் vani bhojan. deivamagal serial காயத்ரியோட பெயர் ரேகா கிருஷ்ணப்பா. saravanan meenakshi புகழ் மீனாட்சியோட பெயர் rakshitha. மாப்பிள்ளை serial ஜெயாவோட உண்மையான பெயர் ஸ்ரீஜா சந்திரன். saravanan meenakshi முத்தழகுவோட உண்மையான பெயர் காயத்ரி. raja rani sembha வோட பெயர் aalaya mansa. saravanan meenakshi ராஜியோட ஒரிஜினல் நேம் பவித்ரா. raja rani அர்ச்சனாவோட பெயர் ஸ்ரீதேவி. deivamagal serial வினோதினியோட உண்மையான பெயர் சுகாசினி. மெல்ல திறந்தது கதவு சீரியல்ல மாயாவா நடிக்கிறவங்களோட ஒரிஜினல் நேம் அனு. பகல் நிலவு ரேவதியோட உண்மையான பெயர் சௌந்தர்யா. பகல் நிலவு சீரியல்ல சக்தியா நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் சமீரா. vani rani dimple ஓட உண்மையான பெயர் நீலிமா ராணி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.